இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்பது எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் முதலில் ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் முதன் மந்திரியாக நம்முடைய மாநிலத்தில் இருந்தபோது தொடங்கிய அந்த பிரச்சனை தான் மிகப்பெரிய அளவிலே வந்தது. அப்போது அவர் இந்தியை திணித்தாலும் கூட ஒரு செய்தியை மறைக்காமல் சொன்னார். என்னவென்றால், இந்தியை நாங்கள் புகுத்துவதற்கு அடிப்படை காரணம் முதலில் சமஸ்கிருதத்தையே சொன்னால் மக்கள் எதிர்ப்பார்கள் என்பதற்காகத்தான் சமஸ்கிருதத்தை நாங்கள் அடுத்து கொண்டு வருவதற்கு முன்னால் நாங்கள் இதை செய்கிறோம் என்பது லயோலா கல்லூரியிலே முதல்வராக இருந்தவர் பேசிய போது சொன்னார். தந்தை பெரியாரும் அண்ணா போன்றவர்களும் அதே போல தமிழ் அறிஞர்களான மறைமலையடிகள், சோமசுந்தர பாரதியார், நாவலர் சோமசுந்தர பாரதியார் போன்றவர்களும் தனித்தமிழ் இயக்கத்தை கண்டவர்களும் இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு என்பதற்காகத்தான் கடுமையாக அவர்கள் அதை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். அந்த திணிப்புக்காக ஆயிரம் பேர்களுக்கு மேலாக கருவுற்ற தாய்மார்கள் உள்பட கடுமையான விலையை சிறைச்சாலைக்கு போனார்கள். தாளமுத்து நடராசன் போன்றவர்கள் தங்கள் உயிரை சிறைச்சாலைக்குள்ளே தியாகம் செய்தார்கள். அப்படி தொடர்ந்து இதுவரையில் ஒரு ஏழு எட்டு கட்டமாக எப்போதெல்லாம் மீண்டும் மீண்டும் இந்தி பாம்பு உள்ளே நுழைகிறதோ அப்போதெல்லாம் பெரியாருடைய கைத்தடியும் அதே போல் மற்றவர்களும் எதிர்க்க வேண்டிய காலகட்டம் வந்து அந்த பிரச்சனைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு அடித்தளம் விட்டு அன்றைக்கு வெற்றிகரமாக அமைத்தவுடனே அவர்கள் நிறைவேற்றிய சட்டம் இருமொழி கொள்கை போதும், இருமொழி திட்டம் போதும், ஆங்கிலம் உலக அறிவை அறிந்து கொள்வதற்கு தமிழ் நம்முடைய முதல் மொழியாக இங்கே ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று இரண்டு இங்கே ஆட்சி மொழிகள் மிகப்பெரிய அளவிற்கு, அதாவது பயிற்றுவிக்கக்கூடிய மொழிகள் கல்வித்துறையிலே என்று ஆக்கினார்கள். இதை இப்போது தலைகீழாக மாற்ற வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் bjp ஆட்சி முயற்சிக்கிறது. மும்மொழி திட்டம் என்ற திட்டத்திற்கு விடை கொடுத்து தமிழ்நாடு ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாகிவிட்டன. இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மும்மொழி திட்டத்தையே வைத்து இது ஒரு அரசியல் தூண்டிலை போல, நாக்குப்பூச்சியை பிடித்து மீன் பிடிப்பதைப் போல மிக முக்கியமாக இவர்கள் என்ன செய்கிறார் என்றால், இதோ உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கிறோம், ஐயாயிரம் கோடியை நாங்கள் அப்போதுதான் உங்கள் ஒப்பு கொடுக்க முடியும் என்று நியாயமாக நமக்கு தர வேண்டிய, கல்வி வளர்ச்சிக்காக தர வேண்டிய, பிள்ளைகளுக்காக தர வேண்டிய, நம் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்களுக்கு மேலே பயன்பெறக்கூடிய, ஆசிரியர்கள் பயன்படக்கூடிய, மற்றவர்களுக்கு எல்லாரும் வாய்ப்பை மறுக்கக்கூடியதை எதிர்த்து இன்றைக்கு நாடே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. மிக மும்மொழி திட்டத்தை நிறைவேற்றினால்தான் நாங்கள் இந்த பணத்தை கொடுக்க முடியும்னு சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த சட்டம் அனுமதிக்கிறது?
கல்வி என்ற முறையிலே வருகிற போது எந்த கட்டாயமும் கிடையாது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக திராவிட இயக்கம் ஆட்சியிலே இருக்கின்ற காலகட்டம் என்பது மட்டுமல்ல, குடியரசுத் தலைவர் ஆட்சி என்று டெல்லியிலே இருந்து இரண்டு மூன்று முறை இங்கே நடந்தபோது கூட இந்த இருமொழி திட்டத்திலே அவர்கள் கை வைக்கவில்லை, துணியவில்லை. ஆனால் இப்போது இருமொழி திட்டத்திற்கு விடை கொடுத்து விட்டு மும்மொழி திட்டம்தான் வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, இது எவ்வளவு தவறு என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இந்த மும்மொழி திட்டத்தினாலே எந்த விதமான பலனும் கிடையாது. அது மட்டுமல்ல, மும்மொழி திட்டத்தை கற்றுக்கொள்ளாதனாலே, அது இல்லாதனாலே கல்வி பின்வாங்கவில்லை. இந்தியாவிலேயே தலை சிறந்த கல்வியில் வளர்ந்த மாநிலம் தமிழ்நாடு தான் என்பது ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதே கல்வி அமைச்சர் சொல்லுகிறார், சிறந்த கல்வி முறை தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறது என்று. அப்போது ஏன் இருக்கிறது? இருமொழி திட்டத்தால் இருக்கிறது. ஏனென்றால் இளம் பிள்ளைகள் முழுக்க முழுக்க தங்களுடைய கவனத்தை வெவ்வேறு மொழிகளிலே அவர்கள் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. வேண்டுமானால் அதே நேரத்தில் ஒன்று, எத்தனை மொழியை வேண்டுமானாலும் விருப்பப்படுகிறவர்கள் படித்து கொள்ளலாம், அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஏற்கனவே அவர்கள் தொடங்கிய இந்தி பிரச்சார சபா நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மத்திய கல்வி, இப்போது கல்வி என்பது மாநில பட்டியலிலே இருந்து பொதுப்பட்டியல் என்று பலரால் அழைக்கப்படக்கூடிய, தவறாக அழைக்கப்படக்கூடிய ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்டில் மாற்றப்பட்டிருக்கிறது என்றாலும் அதன்படி நமக்கும் உரிமை இருக்கிறது. நம்முடைய திட்டத்தை அவர்கள் குறை சொல்ல முடியாது. அப்படி வரும்போது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் தாராளமாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களிலே மும்மொழி திட்டம் இருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு அரசு கூடவே கூடாது, நாங்கள் எங்களுடைய உத்தரவு, எனவே இந்த மண்ணிலே இருக்கிற காரணத்தால் இதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆகவே தான் வேண்டுமென்றே எல்லோரும் படிக்க வேண்டும் என்று ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கை. அது மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அதுவும் சமஸ்கிருதம் என்ற மொழி வேத மொழியே தவிர அது சமத்துவத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மொழியும் அல்ல, பெரும்பாலான மக்கள் பேசுகின்ற மொழியும் அல்ல. இந்தியை ஏன் கட்டாய பாடமாக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் என்ன சொன்னார்கள்? ரெண்டு வாதத்தை சொன்னார்கள். பெரும்பான்மையான மொழி என்று ஒரு வாதம், இன்னொன்று அதில் படித்தால் வேலை கிடைக்கும் வடநாட்டிலே என்று சொன்னார்கள். இப்போது இரண்டுமே தவறு என்று தெரிந்துவிட்டது. ஏனென்றால் இந்தியை பொறுத்தவரையில் வேலை கிடைக்காதவர்கள் தமிழ்நாடு தான் வேலை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்தி படித்ததனாலே வேலை கிடைத்து விட்டது என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. சரி, அது பெரும்பான்மை என்பதை அளவுகோலாக கொண்டால் சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்கள் எத்தனை பேர்? சமஸ்கிருதம் ஒரு சதவீதம் கூட இந்தியாவுடைய மக்கள் தொகையில் ஒரு சதவீதம் கூட சமஸ்கிருதம் பேசக்கூடியது, பூஜ்ஜியம் புள்ளி என்று சொல்லக்கூடிய அளவு. ஆனால் எந்த மொழிக்கும் இல்லாத சலுகை சலுகையை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். இது அரசியல் சட்டம். இந்திய அரசியல் சட்டத்தில் மிக முக்கியமாக எட்டாவது அட்டவணையிலே மொழிகளை பற்றி சொல்லுகிறார்கள். இந்த மொழிகளை பற்றி சொல்லுகிற நேரத்தில் முதலில் பதினான்கு மொழிகள், இப்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் என்று ஆகியிருக்கின்றன. இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளிலே எல்லாம் அதுக்கு தலைப்பு என்ன இருக்கிறது என்றால், ஒரு செய்தியை திட்டவட்டமாக தொடர்ந்து தொடர்ந்து அவர்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை, தவறான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, இது இந்திக்கு அங்கே வெண்சாமரம் வீசக்கூடிய இங்கே இருக்கிறவர்களும் புரியாமல் பேசுகிறார். இந்தி தேசிய மொழி என்று, இந்தி தேசிய மொழி என்ற அந்தஸ்தை அதற்கு அரசியல் சட்ட கர்த்தாக்கள் கொடுக்கவில்லை. எட்டாவது அட்டவணையில் லாங்குவேஜஸ் என்று மட்டும்தான் இருக்கிறது. அதிலே இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கிறது. அதிலே தமிழ் இருக்கிறது, குஜராத்தி இருக்கிறது, நேபாளி இருக்கிறது, மற்ற மொழிகளெல்லாம் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது அதிலே ஒன்று சமஸ்கிருதம், அதிலே ஒன்று தான் ஹிந்தி, அவ்வளோதானே தவிர தேசிய மொழி என்று எதுவும் கிடையாது. இல்லை இல்லை அந்த இருபத்தி ரெண்டும் தேசிய மொழிகள் தான் என்று இவர்கள் வாயிலாக சொன்னால் அப்போது தமிழும் தேசிய மொழி தான். அப்போ ஏன் அதை பிராந்திய மொழி என்று சொல்லுகிறீர்கள், மாநில மொழி என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? இந்த இன்னும் கேட்டால் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் தெளிவாக சொல்லுகிறார்கள், ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் தமிழ்தான் புழக்கத்தில் இருந்த மொழி என்று மிக ஆழமாக சொல்லுகிறார்கள். அந்த வாதம் அப்படி இருக்கட்டும். ஆனால் அதை விட மிக முக்கியம், இப்போ இந்த இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதால் யாருக்கு என்ன சங்கடம்? ஒரு சங்கடம் கிடையாது. இவர்கள் அதை தெளிவாக திணிக்க வேண்டும் சமஸ்கிருதம் என்ற உள்நோக்கத்தோடு சொல்லுகிறார்கள். இருமொழி கொள்கை தான் மிக முக்கியம் என்பதற்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, சிங்கப்பூர் பழைய சிங்கப்பூராக இருந்ததை மாற்றி மிகப்பெரிய அளவிற்கு புதிய ஒரு நவீன சிங்கப்பூர் ஆக்கிய பெருமை மிகப்பெரிய ஆளுமைக்கு உரியவராக இருந்த லீ குவான் you அவர்கள் ஆவார்கள். அந்த லீ குவான் you அவர்கள் சிறப்பாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். உலகம் முழு நல்ல சிந்தனையாளர், ஏராளமான அனுபவம் பெற்றவர். நிர்வாகத்துறையிலே அவர் கண்டிப்பும் உண்டு, அதே நேரத்தில் மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற எண்ணமும் உண்டு என்று தன் ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தவர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் ரொம்ப மிக முக்கியமானது. லீ குவான் you அவர்களுடைய புத்தகம் my life long challenge என்று எழுதியிருக்கிறார். இந்த மொழி பிரச்சனை இருக்கிறதே, அந்த மொழி பிரச்சனை என்பது வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய சவாலை எனக்கு கொடுத்து கொண்டிருப்பது. எளிய முறை அல்ல, தவறாக அதை கையாளக்கூடாது ஆட்சியாளர்கள். குறிப்பாக அது நெருப்பு போன்றது, உணர்ச்சி மகா உணர்ச்சியை தூண்டக்கூடியது. ஆகவே தான் உணர்ச்சியை தூண்டக்கூடிய இந்த பிரச்சனையில் வெகு கவனமாக இருக்க வேண்டும். நானே பல நேரங்களிலே என்னுடைய கருத்தை மாற்றி கொண்டிருக்கிறேன். காரணம் என்னவென்றால், நான் தவறாக நிறைய மொழிகளை படித்தால் அங்கே மூன்று நான்கு நான்கு மொழிகள் குறிப்பாக சொல்லுகின்ற நடைமுறையில் இருக்கின்றன. இன்றைக்கும் தேசிய மொழிகள் என்று நான்கை அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த நான்கிலே மிக முக்கியமாக இருக்கின்றது ஒன்று பெரும்பாலாக இருக்கக்கூடியவர் சீனர்கள், சைன சீன மொழி. அதற்கு அடுத்தது மலாய் மொழி, மிகப்பெரிய அளவு மலாய் மொழியில் இருக்கக்கூடியவர்கள் மலாய் இனக்காரர்கள் அதிகம் அடுத்தபடியாக இருக்கிறார்கள். மூன்றாவது இந்திய என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, நான்காவது ஆங்கிலம் இருக்கிறது. இந்த நான்கை பற்றி சொல்கிற நேரத்தில் இந்த நான்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிற்கு வரும்போது பெரும்பாலானவர்கள் சீனர்கள். ஆகவே அந்த சீன மொழியை வைப்பார்கள் என்று சொல்கிற நேரத்தில் அவர் சொல்லுகிறார், அப்படிதான் என்னிடத்தே சொன்னபோது கூடாது, எல்லா மக்களும் வாழ்கிற நேரத்தில் அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களை தாழ்த்தி விட்டது, தங்களை பாரபட்சமாக பேதப்படுத்தி நடத்துகிறார்கள், தங்கள் உரிமையை பறித்துகிறார்கள், தங்களுடைய பண்பாட்டை அழிக்கிறார்கள் என்ற உணர்வு ஏற்பட்டு விடக்கூடாது. இது ஒரு ஆபத்தான சிந்தனை. ஆகவே தான் நான் இந்த கருத்தை மற்றவர்களோடு போட்டு ஏராளமான முயற்சி எடுத்து பல ஆண்டுகளாக முயற்சி எடுத்த நேரத்தில் இருமொழி கொள்கைதான் சரியாக இருக்கும். இருமொழி என்னவென்று சொன்னால் அவரவர்களுடைய அந்த மொழிகளிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் ஒன்று, அந்த நேரத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய மற்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த புத்தகத்தில் Lee Kuan Yew Singapore's bilingual journey என்றே எழுதியிருக்கிறார். ஏனென்றால் அதிலே மிக முக்கியமான ஒரு அடிப்படை அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று மொழி நான்கு மொழி என்று படித்தால் அறிவு ரொம்ப வளரும் அப்படின்னு நினைத்து நானே கூட முதல்ல நினைத்து கொண்டிருந்தேன். என்னுடைய மகள், அவர் பெரிய நரம்பியல் மருத்துவர், அவர் சொன்னார் மூளைக்கும் இந்த படிப்புக்கும் வித்தியாசமானது, ஆகவே இது பாதிக்குமே தவிர பிள்ளைகளுடைய அறிவை பாழ்படுத்துமே தவிர குறைக்குமே தவிர வேறு கிடையாது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் பல பகுதிகள் இருக்கின்றன, பல பகுதிகள். இது ஒவ்வொரு நிர்வாகத்துறையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறார். இந்த மொழி பிரச்சனையை கையாளும் போது எனக்கே கூட சங்கடமான விஷயம் என்னென்னா, இது சாதாரண எத்தனை சதவிகிதம் மக்கள் இருக்கிறார் என்பது அல்ல என்று சொல்லிவிட்டு உதாரணம் சொல்லுகிறார். என்ன அந்த உதாரணம் சொல்கிறார் என்று சொன்னால், குறிப்பாக இந்தியர்கள் தமிழர், தமிழ்நாட்டுக்கு தமிழர்கள் சிங்கப்பூரியர்களாக இருக்கும்போது ஆறு சதவீதம் தான் இருக்கிறார்கள், எழுபது சதவீதம் இருக்கிறார்கள் சீனர்கள். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் அதிகம் என்று சொன்னால் இவருடைய நிலையை, தங்களுடைய கலையை, தங்களுடைய மொழியை, பண்பாட்டை அழிக்கிறார்கள் என்ற உணர்வு இருக்குமே ஆனால் அவர்கள் உண்மையான சிங்கப்பூரியர்களாக இருக்க முடியாது. ஆகவே அந்த அவர்களுக்கும் சம உணர்வு வர வேண்டும். பெரும்பான்மையாக இருக்கிற அவருக்கு என்னென்ன வசதியும் வசதி குறைவு இருக்கிறதோ அதே வசதி வசதி குறைவை இந்த சிறுபான்மை என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. பண்பாடு, அவரவருடைய பண்பாடு முக்கியம் என்று குடியுரிமையிலே இருந்தால் அவர்கள் குடிமக்கள். ஆகவே நம்முடைய குடிமக்கள் என்ற அளவிலே தான் அவர்களை சமமாக உற்று நோக்க வேண்டும் என்று சொல்லி சம வாய்ப்பை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அங்கே தேசிய மொழிகள் என்பது நான்கு, அது நடைமுறையில் இருக்கிறது. நிர்வாக மொழி, ஆட்சி மொழி என்று சொல்லும்போது ஆங்கிலத்தில் வைத்திருக்கிறார்கள். ஏன் ஆங்கிலத்தில் வைத்தீர்கள் என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னார், இந்த ஒவ்வொரு மொழியும் அவரவர்களுடைய எண்ணிக்கைப்படி வருகிற போது தேர்வு எழுதினால் கூட சொந்த மொழி என்றால் அவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்.
வந்த மொழி அல்லது கற்கின்ற மொழி என்று சொன்னால் அந்த வாய்ப்பு குறைவாக இருக்கும். அந்த வாய்ப்பு குறைவாக இருந்தால் வேறு இது அல்லாத இன்னொரு மொழியை அவர்கள் படித்து எழுத வேண்டும் என்று சொல்கிற போது இந்த நிலை என்னவென்றால், இந்த வாய்ப்பு குறைவு இருக்குது பாருங்கள், வசதி குறைவு, அவருக்கு அதிகம் எனக்கு குறைவு, ஏன்னா அவர் சொந்த மொழி என்று வரக்கூடிய அளவில் வருகும் என்று சொல்லும்போது அந்த வசதி குறைவு, disadvantages should be spread to to all. எல்லோருக்கும் அந்த வசதி ஒருவருக்கு மட்டும் ஏற்பட்டால் அது ஏகபோகம். ஆனால் அவர் பொதுவானது வந்தபோது எல்லாருக்கும் அந்த அதே சமத்துவ வாய்ப்புகள் இருக்க ஏற்ப ஏற்படுகின்றன. எனவே தான் இந்த வாய்ப்பு என்று சொல்லும்போது ஆட்சி மொழிக்கு ஆட்சிக்கு அதை பயன்படுத்தலாம், உத்தியோகங்களுக்கு பண்ணுறது. ஆனால் பண்பாட்டை காப்பாற்றுகிற நேரத்தில் என்ன செய்யணும்னா, அதுதான் தேசிய மொழி என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாலு, இது ஒரு சின்ன புத்தகம், புத்தகம் இல்லை, கடை சாமான். எந்த பொருள் சிங்கப்பூரில் வாங்கினாலும் அது விலையை வந்து ஒத்து அவர்கள் ஒப்பு அதை ஒட்டி கொள்ள வேண்டும். இது கையில் இருக்க குறிப்பு, இது சாதாரண அறுபது காசு சிங்கப்பூரில். இந்த நோட்புக்கு அறுபது காசில் குறிப்பு எழுதுல வாங்கினா இங்கே பார்த்தீங்கன்னா முதல் மொழி என்னன்னா அவர்களுக்கு thank you ஆங்கிலத்தில், அதுக்கு அடுத்தது செலாமி ச சலாமி அது சீனத்தில், நன்றி தமிழில், திருமாக்காசி மலாய் மொழியில். ஒரு சின்ன ஒரு சாதாரண எந்த பொருள் வாங்கினாலும் இது கடையில் ஒட்டியிருப்பாங்க. நாலு மொழியில் கடையில் ஒட்டணும்னு அவசியமே கிடையாது, ஒரே மொழியில் இருந்தால் கூட போதும். ஆனால் அவர்கள் எவ்வளோ மதிக்கிறார்கள் என்பது தான் மிக முக்கியம். இங்கே அந்த மொழிக்கு அதிகமாக இருக்கிற மொழிக்கு எந்த இடம் கொடுத்துருக்குறோமோ அதே இடத்த குறைவாக இருக்கிற மொழிக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா மொழி பிரச்சனை எண்ணிக்கை பொறுத்ததல்ல, அவர்கள் பண்பாட்டை பொறுத்தது, அவருடைய உணர்வை பொறுத்தது என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இல்லை இல்லை நீங்கள் இதுதான் கொடுத்த செய்தாக வேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்துவதற்கு இவர்கள் என்ன மிகப்பெரிய அளவுக்கு பழைய காலத்து மன்னர்கள் சக்கரவர்த்திகள் சிற்றரசர்களை பார்த்து கப்பங்கட்டுங்கள் என்று கேட்பதைப் போல இவர் சொல்லையா, இந்த அரசியல் சட்டப்படி இந்திய கூட்டாட்சி இது ஒன்றும் ஒற்றை ஆட்சி அல்ல, this is a unitary government அல்ல, இது வந்து முழுக்க முழுக்க ஃபெடரல் கவர்மெண்ட் கூட்டாட்சி. எனவே கூட்டாட்சி தத்துவத்திற்கு இது விரோதம். கலாச்சாரத்தை பாதுகாக்க அடிப்படை உரிமை உண்டு என்று அரசியல் சட்டத்திலே சிறுபான்மையர்கள் கூட கலாச்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உண்டு என்று சொல்லும்போது இருபத்தி ஒன்பதாவது சட்டத்தினுடைய அடு ஒரு பிரிவு அது. அப்படி இருக்கும்போது அதையும் புறக்கணிக்கிறார்கள். கடைசியாக சொல்லும்போது மேலே எஜமானர்கள் வேலைக்காரர்களுக்கு சொல்வதைப் போல அல்லது ஏதோ பிச்சை எடுப்பதைப் போல நீங்கள் இதை செய்தால்தான் நாங்கள் ஐயாயிரம் கோடியை கொடுப்போம் என்று சொல்வதற்கு இவர்கள் யார்? இந்த பணம் மக்களுடைய வரி பணம். இந்த பணம் தமிழ்நாட்டில் இருந்து போகக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. அருமையாக நம்முடைய முதல்வர் நேற்று அழகாக சொன்னார், ஐயாயிரம் கோடி என்ன, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்த கொள்கையை நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தாயின் மேல் ஆணை, தாயின் மேல் தந்தை மேல் ஆணை, ஆணையன் தமிழ் மீது ஆணை என்று சொல்லிவிட்டு ஒரு வரியிலே சொல்லுவார். எமைனத்து வாயன எதிரிகள் கோடி இட்டழைத்தாலும் தொடேன் என்று சொன்னார். அந்த உறுதி திராவிட மாடல் ஆட்சியிலே இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது. எனவேதான் இந்த உணர்வு. அதோடு இன்னொன்றும் முதல்வர் அவர்கள் சரியான எச்சரிக்கையோடு சொன்னார், தேன்கூட்டிலே போய் கல்லெறியாதீர்கள் என்று சொன்னார்கள். எனவே கல்லை எறிந்து விட்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் அமளிக்காடு உருவாக வேண்டும் அல்லது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வலிந்து கிளப்பி விட்டிருக்கிறார்களோ என்ற ஐயமும் ஒரு பக்கத்தில் அறிஞர்கள் மத்தியிலே, ஆய்வாளர்கள் மத்தியிலே இருக்கிறது. முதலிலே மதக்கலவரத்தை ஒரு சாதாரண வெறித்தனமாக யாரையோ பேச விட்டு கூலிகளை அழைத்தார்கள். அவர்கள் பேசி அதன் மூலமாக பிரச்சனைகள் உண்டாகுமா என்று பார்த்தார்கள். அதிலே அவர்கள் தோற்றார்கள். அதற்கு பிறகு திருப்பரங்குன்றம் போன்ற இடத்துல மதக்கலவரத்தை உண்டாக்கலாமா என்று சொல்லி அதிலே முயன்றார்கள். அதிலே அவர்கள் மக்கள் மன்றமும் அதிலே சரியாக இருக்கிறது, நீதிமன்றமும் அவருடைய கடமையை ஓரளவுக்கு சரியாக செய்கிறார்கள். எனவே தமிழ்நாடு எப்போதும் போல அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் யாரும் அதை செய்ய முடியாது என்ற அளவில் வந்த உடனே இப்போது வேறு எதுவும் வரவில்லை. ஆனால் தேர்தல் வருவதற்கு முன்னாலே மிகப்பெரிய அளவிற்கு எல்லா இடங்களுக்கும் தமிழ்நாட்டிலே காவி கால் ஊன்ற முடியாது, கட்சி வர முடியாது. யாரை நம்பியிருக்கிறார்களோ அந்த கட்சியை பிளந்து கிடந்தெல்லாம் பார்த்தார்கள், அவர்களும் இங்கே இல்லை. தெளிவாக தமிழ்நாடு ஒரு கருத்தை சோரெழுத்து போல எழுதி காட்டியிருக்கிறது. பாஜக ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பை தவிர அதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதனால் லாபம் பெறுகிற எவராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தத்துவம் என்னவோ அண்ணா உருவாக்கிய அந்த இருமொழி கொள்கைதான் என்று எல்லோரும் தெளிவாக சொன்னார்கள். bjp தவிர வேற ஒன்றும் கிடையாது. எனவே அங்கேயும் பல இடங்களில் அங்கே வடநாட்டிலேயும் இப்போ அந்த பிரச்சனைகள் வந்து விட்டது. ஏனென்றால் ராஜஸ்தானத்திலே, மத்திய பிரதேசத்திலே, மற்ற இடங்களெல்லாம் மற்ற மொழிகளுக்கு இடமில்லை என்று சொல்லி அங்கே பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. எனவே அந்தந்த பகுதி மொழிகளை அழிப்பதுதான் இந்தி மொழியினுடைய திணிப்பு என்று அங்கே உதாரணத்துக்கு மத்திய பிரதேசத்திலோ மற்ற இடங்களிலோ மிகப்பெரிய அளவிற்கு இந்தி, அதாவது சமஸ்கிருதத்தை நேரடியாகவே உருதுவை எடுத்துவிட்டு சமஸ்கிருதத்தை நேரடியாகவே அவர்கள் புகுத்தி இருக்கிறார்கள். அங்கே கலவரம் உண்டாகிறது. எனவே மொழி பிரச்சனை என்ற இந்த நெருப்பில் அவர்கள் கை வைத்திருக்கிறார்கள், விசிறி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அது வந்து முழுக்க முழுக்க ஒரு நீர் பூத்த நெருப்பு. அதை நன்றாக விசிறி விட்டு பார்த்தால் இங்கே கலவரம் வராதா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாதா என்றும் கூட திட்டமிடுகிறார்களோ என்ற அளவில் இருக்கிறது. என்றாலும் இன்றைக்கு ஒரு நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் ஆதரவு அமோகமாக இருக்கிறது. கல்வியிலே தலை சிறந்து இருக்கிறது. இவர்களுடைய எந்த வாதமும் எடுபடாதுன்னு சொன்ன உடனே குறுக்கு வழியிலே ஏதாவது குதர்க்கமாக இப்படி பேசுவது அல்லது கூலிகளை பிடித்து வைத்துக்கொண்டு அல்லது வேறு ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கலாமா என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் அவர்கள் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு என்னென்ன உக்தி இருக்கிறதோ அதையெல்லாம் தாண்டி நிலைத்திருக்கிற ஆட்சி தான் இந்த ஆட்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மாணவர்கள் எழுந்து கிளர்ச்சிகள் ஆரம்பித்து விட்டன. இந்த நிலையை அவர்கள் விரும்புகிறார்கள் மிகப்பெரிய அளவிற்கு. இந்த கிளர்ச்சிகள்லாம் பெருசாக வராதா என்று. ஆனால் அவர்கள் கிளர்ச்சி யாருக்கு எதிராக இருக்கும் என்றால் முழுக்க முழுக்க இந்த எஜமானர்கள், டெல்லி எஜமானர்கள் தங்களை நினைத்து கொண்டு பெரிய சக்கரவர்த்திகள் போல மற்றவர்களெல்லாம் அடிமைகளைப் போல நினைத்துக்கொண்டு அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்தாலும் அந்த அரசியல் சட்டத்தை முழுக்க முழுக்க தங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அதை நடைமுறைப்படுத்தாமல் செல்லரிப்பதைப் போல உள்ளே இருக்கிற அத்தனை பிரிவுகளையும் அவர்கள் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். எனவேதான் மற்றவர்கள் வெளிநாட்டு உதாரணத்தையும் காட்டினோம், நல்ல நிர்வாகிகளையும் காட்டியிருக்கிறோம். இருமொழி கொள்கை அது மட்டுமல்ல, அவர் ஒன்றை எச்சரித்திருக்கிறார். இந்த உணர்ச்சி பூர்வமான பிரச்சனையில் எந்த நாட்டு அரசாங்கமாக இருந்தாலும் அவர்கள் இதிலே தவறான கொள்கையை கைவிட கடைப்பிடிக்கக்கூடாது. பிடித்தால் அது சங்கடம் என்பதை நாங்களே அனுபவித்திருக்கிறோம். அது வாழ்நாள் போராட்டமாக இருக்கும் என்று சொன்னார்கள். எனவேதான் மூச்சு அடங்குகிறவர்கள் தமிழர்கள் தங்களுடைய உணர்வுகளை மறக்க மாட்டார்கள். இது ஒரு மொழியை காப்பாற்றுகிற பிரச்சனை மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தை வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுகிற ஒரு கலாச்சாரத்தை எதிர்த்த பண்பாட்டு படையெடுப்பு போர் என்ற காரணத்தால் தான் இந்த போரை அவர்கள் விரும்புகிறார்களோ இல்லையோ திணிக்கிறார்கள். திணிப்பு எந்த ரூபத்தில் வந்தாலும் யாரிடம் இருந்தாலும் அதை எதிர்ப்பதுதான் பெரியார் மண், அதுதான் திராவிட மண். இதுதான் எங்களுடைய கருத்து.